கனவு எப்படி இருந்தாலும் இப்படியும் நடுநடுங்குவார்கள் உண்டோ என்றான் கிறிஸ்டியான். கலங்காமல் வேறென்ன செய்வது? நியாய தீர்ப்பு நாள் வந்துவிட்டதென்றும் நான் அதற்கு ஆயத்தமாக இல்லை என்றும் உணர்ந்து கொண்டேன். தேவ தூதர்கள் அநேகரை தெரிந்து கொண்டு கூட்டிச் சென்றார்கள். அவர்கள் என்னை விட்டுவிட்டார்கள் என்பதை கண்டவுடன் நான் அடைந்த கலக்கம் கொஞ்ச நஞ்சமல்ல. நான் நின்ற இடத்துக்கு சமீபமாகவே நரகவாசல் திறந்தது என் பயத்தை இன்னும் அதிகரித்தது. என் மனசாட்சியோ என்னை வேதனைப்படுத்தியது. நீதிபதியும் கண்ணிமையாது என்னையே பார்த்து கொண்டிருந்தார். என் நடுக்கம் எப்படி குறையும் என்று அங்கலாய்த்தான் அவன். விளக்கம் கூறுபவர் கிறிஸ்டியானை பார்த்து, மகனே, நீ கண்டவற்றின் பொருளை அறிந்து கொண்டாயா என்று அன்போடு கேட்டார். ஆமையா, தெரிந்து கொண்டேன். இந்த காட்சிகள் நடுக்கத்தை வரவழைக்கின்றன, அதே வேளையில் வெற்றி கொள்ளத்தக்க நம்பிக்கையும் வருவிக்கின்றன என்றான் கிறிஸ்டியான். நீ கண்ட காட்சியெல்லாம் நீ பயணம் செல்லும் போது உன்னை தூண்டி சரியான பாதையில் நடக்க உதவட்டும் என்று வாழ்த்தினார் விளக்கம் கூறுபவர். கிறிஸ்டியான் தன் இடுப்பு கச்சைகளை இறுக கட்டிக்கொண்டு புறப்பட தயாரானான். கிறிஸ்டியானே, தேற்றரவாளன் எப்போதுமே உன்னுடன் இருந்து மோட்ச பாதையில் வழிநடத்தி காப்பாராக என்று அவனை ஆசீர்வதித்து வழி அனுப்பினார் விளக்கம் கூறுபவர். பாடிக்கொண்டே நடந்து சென்றான் கிறிஸ்டியான். அவன் சென்ற பாதையின் இருபுறமும் மீட்பு என்ற பெயர் கொண்ட சுவர்கள் எழுப்பப்பட்டிருந்தன. வேகமாக நடக்கத் துவங்கினான். என்றாலும் அவன் முதுகிலிருந்த சுமையின் காரணமாக அவன் வேதனைப்பட்டான். அதிக கடினத்தோடு நடந்து சென்ற கிறிஸ்டியான் ஒரு குன்றின் அடிவாரத்தை அடைந்தான். குன்றின் உச்சியில் ஒரு சிலுவை நிறுத்தப்பட்டிருந்தது. அருகே திறந்திருந்த ஒரு கல்லறையும் காணப்பட்டது. குன்றின் மீதேறிய கிறிஸ்டியான் சிலுவையை நெருங்கி ஏறிட்டு பார்த்தான். அப்போதே அவன் முதுகிலிருந்த பாரச் சுமை அறுந்து விழுந்து உருண்டு சென்று கல்லறை நூல் மறைந்துவிட்டது. அதன் பிறகு அதை நான் என் கனவில் காணவே இல்லை. நேராக நிமிர்ந்து சென்ற கிறிஸ்டியான் மகிழ்ச்சியோடு புன்னகை பூத்தான். தமது துயரத்தால் அவர் எனக்கு ஆறுதலை தந்தார், அவரது மரணத்தால் எனக்கு ஜீவன் கிடைத்தது என்று பாடி துதித்தான். தனக்கு கிடைத்த பாக்கியத்தை கண்டு அவன் வியப்படைந்தான். சிலுவையை நெருங்கியதும் அவன் சுமை மறைந்து போனது அவனுக்கு புரியாத புதிராகவே இருந்தது. கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஒளிமயமான மூவர் அவன் அருகே வந்து, உனக்கு சமாதானம் உண்டாவதாக என்று அவனை வாழ்த்தினார்கள். முதலாம் அவர், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று கூறினார். இரண்டாம் அவர் அவனது பழைய ஆடைகளை களைந்துவிட்டு புதிய ஆடைகளை அவனுக்கு அணிவித்தார். மூன்றாம் அவர் அவனது நெற்றியில் ஓர் அடையாளம் இட்டு அவன் கையில் முத்திரையிடப்பட்ட சுருள் ஒன்றையும் கொடுத்தார். கிறிஸ்டியானே, நீ செல்லும் வழியில் இந்த சுருள் உனக்கு பயனுள்ளதாக இருக்கும். இறுதியில் மோட்ச வாயிலை அடையும் போது இதை காட்ட வேண்டும் என்று கூறினார்.
மூவரும் மறைந்து போவதை கிறிஸ்டியான் தன் கனவில் கண்டார். கிறிஸ்டியான் ஆடி பாடி மகிழ்ந்தான். பாட்டு பாடியவாறே தன் பயணத்தை தொடர்ந்தான். குன்றின் மறுபக்கத்தின் அடிவாரத்தில் மூவர் படுத்து தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டான் கிறிஸ்டியான். அவர்களின் கால்கள் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்தன. அறிவிலி, சோம்பேறி, துணிச்சல்காரன் என்பதே அவர்களின் பெயர்கள். அவர்களை நெருங்கி தட்டி எழுப்பினான் கிறிஸ்டியான். தம்பிகளே, இப்படியா உறங்குவீர்கள்? கடலில் சூறாவளி காற்று வீசும்போது பாய்மரத்தின் உச்சியிலே படுத்து தூங்குகிறவர்களைப் போலல்லவா இருக்கிறீர்கள்? உங்களை சுற்றியுள்ள ஆபத்துக்களை நீங்கள் உணரவில்லையா? மரண பள்ளத்தாக்கை மறந்து விட்டீர்களா? எழுந்து வாருங்கள், அலட்சியமாக இராதேயுங்கள். உங்கள் விலங்குகளை உடைத்தெறிய நான் உதவி செய்வேன். யாரை பிடிக்கலாம் என்று சுற்றித் திரியும் சிங்கத்தின் கண்ணில் பட்டால் அதன் வாய்க்கு இரையாகி விடுவீர்களே என்று எச்சரிக்கை செய்தான். அவர்களோ கோபத்தில் அவனையே பார்த்து முறைத்தார்கள். ஏன் இப்படி மூச்சு விடாமல் கத்துகிறாய்? இப்போது என்ன மோசம் போய்விட்டது என்று அங்கலாய்த்தான் அறிவிலி. தொந்தரவு பண்ணாதே அப்பனே, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டும் என்று சலித்து கொண்டான் சோம்பேறி. ஒவ்வொருவரும் அவரவரது காரியங்களை பார்த்தால் போதும், நீ உன் வழியே போ என்று கடிந்து கொண்டான் துணிச்சல்காரன். மறுபடியும் மூவரும் படுத்து கொண்டார்கள். கிறிஸ்டியான், என்ன இவர்கள்? ஆபத்துகளை பற்றி கூறினேன், விலங்குகளை அகற்ற உதவுவதாக சொல்லியும் பார்த்தேன், சிங்கத்தை பற்றியும் எச்சரிக்கை செய்தேன், இவர்கள் ஒன்றையும் கேட்கவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டே தன் பயணத்தை தொடர்ந்தான். சிறிது தூரம் சென்ற பின் பாதையின் இடது பக்க சுவரில் ஏறி உள்ளே குதித்து இருவர் கிறிஸ்டியானோடு சேர்ந்து கொண்டார்கள். வெளிவேஷம், மாய்மாலம் என்பது அவர்களுடைய பெயர்கள். ஐயா, நீங்கள் எங்கேருந்து வருகிறீர்கள், எங்கே போகிறீர்கள் என்று அவர்களுடனே பேச்சு கொடுத்தான் கிறிஸ்டியான். நாங்கள் வீண் பெருமை என்ற நாட்டை சேர்ந்தவர்கள், மோட்சத்துக்கு சென்று புகழடைய ஆசைப்படுகிறோம் என்றார்கள் அவர்கள் இருவரும். அப்படியா? ஆனால் நீங்கள் ஏன் வாசல் வழியே வராமல் சுவரேறி குதித்து வருகிறீர்கள்? ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாயிருக்கிறான் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டான் கிறிஸ்டியான். வாசல் வரை சென்று திரும்பவும் இதே வழியில் வருவது எவ்வளவு தூரம் தெரியுமா? எங்கள் நாட்டினர் எங்களைப் போலவே இந்த பாதையில் சேர்ந்து கொள்ளும்படி முடிவெடுத்துள்ளார்கள். நாங்கள் சுவரேறி குதித்துதான் வருவோம் என்று அலட்சியமாக கூறினார்கள். எப்படியோ இந்த வழியில் வந்து சேர்ந்து விட்டீர்கள் என்பது உண்மைதான். ஆனால் இப்படி சுவரேறி வழியில் சேருவது தவறு என்று நாம் செல்லும் நாட்டின் அரசர் அறிவித்திருக்கிறாரே, அதை மீறினால் அது கீழ்ப்படியாமை ஆகிவிடும் அல்லவா என்று கேட்டான் கிறிஸ்டியான். நீதிமன்ற விசாரணையில் நீங்கள் இதை கூறி வாதிட முடியுமா என்று ஐயம் கிளப்பினான் கிறிஸ்டியான்.
பாரபட்சம் இல்லாத ஒரு நீதிபதி விசாரணை செய்தால் நிச்சயமாக நீதி விளங்கும். சட்டம் அதற்கு விரோதமாக இருந்தால் என்ன? கால வழக்கத்தால் அது சரியாகிவிட்டது என்று மூடன் கூட கூறுவானே. அது கிடக்கட்டும். எந்த வழியில் வந்தால் என்ன? இப்போது சரியான வழியில்தானே இருக்கிறோம். இனி என்ன ஆகிவிடப் போகிறது? நீ குறுகிய வாசல் வழியாக இந்த பாதையில் வருகிறாய். நாங்களோ சுவரேறி வந்தாலும் அனைவரும் சேர்ந்து போகும் வழி ஒன்றுதானே. எங்கள் செயலை விட உன்னுடைய செயல் மேன்மையானது என்று எப்படி கூறுகிறாய்? சொல்லு பார்ப்போம் என்று சவால் விட்டான் வெளிவேஷம். நானோ என்னுடைய அரசரின் கட்டளைப்படி இந்த வழியில் வந்து சேர்ந்தேன். நீங்களோ உங்கள் சுய விருப்பப்படி இதில் வந்து சேர்ந்து கொண்டீர்கள். எங்கள் அரசர் இவ்வாறு குறுக்கு வழியில் வருபவர்கள் கள்ளர் என்றும் கொள்ளைக்காரர் என்றும் சொல்லியிருக்கிறாரே. அதனால்தான் கடைசியில் அவர் உங்களை உண்மையானவர் என்று ஏற்றுக்கொள்வாரோ என்று ஐயப்படுகிறேன். நீங்கள் அவருடைய கட்டளைப்படி நடக்கவில்லை, உங்கள் சுய விருப்பப்படி நடக்கிறீர்கள். உங்கள் மீது அவர் இரக்கம் காட்ட மாட்டார் என்றுதான் நினைக்கிறேன் என்றான் கிறிஸ்டியான். ஏனப்பா இவ்வாறு வீணாக தொண்டை வரலும்படி பேசிக் கொண்டிருக்கிறாய்? உன் வேலையை நீ பார், எங்கள் பாட்டை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். கட்டளைகளையும் கற்பனைகளையும் பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை என்றா சொல்கிறாய்? உன்னை போல் நாங்களும் எங்கள் மனசாட்சிப்படிதான் நடந்து வருகிறோம் என்று கூறிய அவர்கள் சிறிது தூரம் நடந்த பின் மீண்டும் அவனிடம் விவாதத்துக்கு வந்தார்கள். என்னென்னமோ நியாயம் பேசுகிறாயே, உனக்கும் எங்களுக்கும் என்ன வேறுபாடு? யாரோ உனக்கு இந்த அங்கியை கொடுத்திருக்கிறார்கள், அதை விட்டால் நமக்குள் என்ன வித்தியாசம் இருக்கிறது? சொல்லு பார்ப்போம் என்றார்கள் அவர்கள். நீங்கள் வாசல் வழியே வராதவர்கள், ஆகையால் வெறும் கட்டளைகளாலும் கற்பனைகளை கை கொள்வதாலும் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள். அது போகட்டும், இந்த அங்கியோ என் நிர்வாணத்தை மூடுவதற்காகத்தான் நான் செல்லும் நாட்டின் அரசரால் கொடுக்கப்பட்டுள்ளது. எனக்கு கந்தை மட்டுமே சொந்தமாக இருந்தது, வேறு ஒன்றுமே இல்லை. எனவே இதை நான் அவர் என்மேல் காட்டும் அன்புக்கு சாட்சியாக நினைத்துக் கொள்கிறேன். என் கந்தைகள் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாளில் எனக்கு கிடைத்த அங்கியை நான் போட்டுக் கொண்டிருக்கிறேன். நான் பேரின்ப வாசலை அடையும் போது அரசர் என்னை இனம் கண்டு கொள்வார். அது மட்டுமா, என் பார சுமை நீங்கிய நாளில் என் ஆண்டவரின் தூதனால் என் நெற்றியில் ஒரு அடையாளமும் போடப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதை கவனிக்கவில்லையா? இன்னும் பாருங்கள். செல்லும் வழியில் நான் வாசித்து ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக முத்திரையிடப்பட்ட ஒரு சுருளும் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சுருளை மோட்ச வாசலை அடைந்தவுடன் காட்ட வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். உங்களிடம் இவற்றில் ஒன்று கூட இல்லை என்று நினைக்கிறேன். நீங்கள் குறுகிய வாசல் வழியாக வராதபடியால் இவை ஒன்றுமே உங்களுக்கு கிடைத்திருக்க மாட்டாது என்றான் கிறிஸ்டியான். கிறிஸ்டியான் கூறியதின் முக்கியத்துவத்தை உணராத அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கேலியாக சிரித்து கொண்டார்கள். அவர்கள் எதுவும் பேசிக்கொள்ளாமல் தங்கள் வழியிலே நடந்து சென்றார்கள். கிறிஸ்டியான் சிந்தனையில் ஆழ்ந்தபடி தனக்குத்தானே பேசிக்கொண்டான். சில வேளைகளில் தன் கையில் இருந்த சுருளை வாசித்து ஆறுதல் அடைந்தான்.